ராஜபாளையத்தில் பட்டப்பகலில் கார்மெண்ட்ஸ் கடைக்குள் புகுந்து பெண்ணை தாக்கி பலவந்தமாக செயினை பறித்துச் சென்ற சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. போலீஸ்காரரின் மனைவியிடமே கைவரிசை காட்டிய ஹெல்மெட் கொள்ளையன் சிக்குவாரா?
சாலையில் நடந்து செல்லும் பெண்கள், வீட்டில் தனியாக இருக்கும் பெண்களிடம் செயின் பறிப்பில் ஈடுபட்டு வந்த வழிப்பறி கொள்ளையர்கள் தற்பொழுது மக்கள் நடமாட்டம் மிகுந்த பகுதியில் கடைக்குள் புகுந்து கைவரிசை காட்டிய சம்பவம் ஒன்று ராஜபாளையத்தில் அரங்கேறியுள்ளது. நடந்தது என்ன? விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் தென்றல் நகர் சாலையில் தனியார் கார்மெண்ட்ஸ் ஒன்று செயல்பட்டு வருகிறது. ராஜபாளையம் வடக்கு காவல் நிலையத்தில் சிறப்பு சார்பு ஆய்வாளராக பணியாற்றி வரும் சுரேஷ் என்பவரது மனைவி முத்துமாரி இந்த கார்மெண்ட்ஸில் பணியாற்றி வருகிறார். 45 வயதான முத்துமாரி வழக்கம் போல் காலை 11 மணியளவில் கடையை திறந்து வேலை பார்த்து கொண்டிருந்தார். அவர் தனியாக இருந்ததை அறிந்த மர்ம நபர் ஒருவர் திடீரென ஹெல்மெட் அணிந்தபடி கடைக்குள் புகுந்துள்ளார். அந்த பெண் சுதாரிப்பதற்குள் வலுக்கட்டாயமாக அவர் அணிந்திருந்த செயினை ஹெல்மெட் கொள்ளையன் பறிக்க முயன்றுள்ளார். அப்போது தான் போலீஸ்காரரின் மனைவி என்பதை நிரூபிக்கும் வகையில் முத்துமாரி முடிந்த அளவிற்கு அந்த கொள்ளையனுடன் போராடி உள்ளார். நிலை தடுமாறி முத்துமாரி கீழே விழுந்ததால் அவரின் கழுத்தில் இருந்த 3.5 சவரன் தங்கச் செயினை கொள்ளையன் அறுத்துள்ளார். விடாப்பிடியாக போராடிய பெண்ணிடம் இருந்து கைக்கு கிடைத்த செயினுடன் கொள்ளையன் அங்கிருந்து தப்பியோடி உள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சி ஆதாரத்துடன் பாதிக்கப்பட்ட பெண் ராஜபாளையம் வடக்கு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் விரைந்து வந்த காவல்துறையினர் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து செயின் பறிப்பில் ஈடுபட்ட கொள்ளையனை தீவிரமாக தேடி வருகின்றனர். மக்கள் நடமாட்டம் அதிகம் உள்ள பகுதியில் பட்ட பகலில் கடைக்குள் புகுந்த கொள்ளையன் போலீஸ்காரரின் மனைவியை தாக்கி தங்கச் செயினை பறித்துச் சென்ற சம்பவம் ராஜபாளையத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.